முதுகலை ஆசிரியர் தேர்வில் உடற்கல்வி இயக்குனர் தேர்விற்கு தயார் செய்து கொண்டிருக்கும் அனைத்து உடற்கல்வியாளர்களுக்கும் வணக்கம். இன்றைய அமர்வுல நம்மளுக்கு வந்து ஒன்பதாவது யூனிட்ல, அதாவது புதிய சிலபஸின் படி பார்த்தோம்னா ஒன்பதாவது யூனிட்ல statistics in physical education and sports அப்படின்ற ஒரு பார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்டு ரிசர்ச்சில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பழைய சிலபஸ்ல பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான யூனிட். ஏன்னா இதுல இருந்து அதிகப்படியான வினாக்கள் கேட்டாங்க அப்படின்றது ஏற்கனவே தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கின்ற எல்லா மாணவர்களுக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த ரெண்டு யூனிட்டுமே தூக்கி என்ன பண்றாங்க, எட்டு ஒன்பது ரிசர்ச்ல எட்டாவது யூனிட்லையும் ஒன்பதாவது யூனிட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சுட்டாங்க. ஸோ பத்தாவது யூனிட் நியூலி என்டையர் புது யூனிட்ல வச்சுட்டாங்க, யோகாவை தவிர. ஏன்னா இது பழைய சிலபஸ்ல இருந்துச்சு. ஸோ இந்த statistics in physical education and sports அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு எளிமையான சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க டாபிக்கை பார்க்கும்போது எளிமையாகவே இதுல எப்படி விடைகள் கேட்பாங்க, எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எப்படி நம்ம ஆன்சர் பண்றது அப்படின்றத பார்த்தோன்னே தெரியும். இதை பத்தி பல பதிவுகள் வந்து நம்மளோட யூடியூப்ல இருக்குது. இதை பத்தியான பழைய வகுப்புகள்ல எடுக்கப்பட்ட வகுப்புகள்லாம் உங்களுக்கு பதிவுல இருக்கு. இதுல குறிப்பா என்ன அப்படின்னா நீங்க அதிகமா வந்து கவனம் செலுத்த வேண்டிய பகுதி அப்படின்னு பார்க்கும்போது டைப்ஸ் ஆஃப் ரிசர்ச், அதே மாதிரி டேட்டா அண்ட் it's types, அதுல normal normal nominal data, ordinal data, interval data and ratio data. இதுல வீக்கான டேட்டா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாமினல் டேட்டா தான். நல்லா ஸ்ட்ரென்த்தனான டேட்டா அப்படின்னு பார்த்தோம்னா ரேஷியோ டேட்டா. ஸோ டேட்டா, அதே மாதிரி வேரியபிள்ஸ் அண்ட் ரெட்ரிபியூஷன் எல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமா இந்த சாம்பிளிங் டெக்னிக், அதே மாதிரி டெஸ்ட், டி எஃப் டெஸ்ட், இதெல்லாம் ப்ரீ ஃப்ரீ ஃப்ரீக்வெண்ட்ல கேட்டிருக்காங்க ப்ரீவியஸா. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. இதை நீங்க வந்து ஈஸியா பார்க்கக்கூடிய ஒரு பகுதி, இது கடினமான ஒரு பகுதி இல்லை அப்படின்றத உங்க மனசுல பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதுல இருந்து ஒரு பகுதியை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா principles of nor normal probability curve அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வு அதை ஃபாலோட் படி அதனுடைய டைவர்ஜென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து அது மாறுபட்டு இருக்கு. அதைத்தான் வந்து ரெண்டு கேட்டகரிகளை கொண்டு வர்றோம். ஒன்று வந்து ஸ்கியூனஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து கட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்கியூனஸை பொறுத்தளவு ரைட் ஆர் லெஃப்ட் சைட்ல போய் இந்த மீன், மீடியன், மோட் என்று சொல்லக்கூடிய மூன்றும் எந்த இடத்துல போய் பிளேஸ் ஆகுதோ, இப்ப மீன், மீடியன், மோட் இந்த மூணும் எக்ஸாக்டா சென்டர்ல போய் பிளேஸ் ஆச்சு அப்படின்னா அந்த கர்வு வந்து நார்மலா தான் இருக்கும். ஆனா அந்த சென்டரை விட்டு மீன் மீடியன் வந்து வேரியேஷன் ஆகுது அப்படின்னா அது வந்து என்னன்னா ரைட் சைடு ஸ்கியூனஸோ இல்லை லெஃப்ட் சைடு ஸ்கியூனஸோ ரெண்டு பக்கத்துல ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு விலகல் நடக்கும். ஆனா பட் இந்த நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வு வந்து தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாற்றமாகும் போதுதான் நடக்கக்கூடியது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்கியூனஸ் அண்ட் கட்டோசிஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து Divergence of the normal curve தான். இப்போ நார்மல் கர்வ் அப்படின்னு வரும்போது மிக முக்கியமா நம்மளுக்கு வந்து எக்ஸாம்ல கிட்டத்தட்ட இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ப பதினாலு பதினஞ்சு பிரின்சிபல்ஸ் இதுல இருக்குது. நான் இங்க வந்து ஒரு மூணு பிரின்சிபல்ஸை பத்தி மட்டும் சொல்றேன். முதல்ல அதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ப்ராபபிலிட்டி கர்வ் அப்படின்றது இந்த பிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ்ல நம்மளுக்கு ரிசர்ச்ல எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னா, இந்த ப்ராபபிலிட்டி கர்வ் அப்படின்றது வந்து பல்வேறு விதமான பயன்பாடு இதுல இருந்தாலும் நம்மளுக்கு ஆய்வுக்கு எப்படி பயன்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன், ஒரு வரைபடமா வரையக்கூடியது. என்ன வரைபடமா வரையக்கூடியது? நீங்க ஆய்விற்கான உங்களுடைய டேட்டாஸை நீங்க கலெக்ட் பண்ணும்போது, அதாவது டேட்டாஸ் டேட்டாஸ் மீன்ஸ் உங்களுடைய ஆய்வுக்கான தரவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆய்வுக்குரிய தரவுகள்ல டேட்டாஸ்ல மிக முக்கியமா நீங்க கலெக்ட் பண்ணக்கூடியது அப்படின்னா பிரைமரி டேட்டாஸ் அண்ட் செகண்டரி டேட்டான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச்சா இருந்தோம்னா பிரைமரி டேட்டாவை நம்ம கலெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பிரைமரி டேட்டாவை கலெக்ட் பண்றதுல பார்த்தோம் அப்படின்னா, அந்த டேட்டாவை நீங்க கலெக்ட் பண்ணதுக்கு பின்னாடி ஆய்வுல எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச்ல இந்த டேட்டாவை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷனை நீங்க பிளேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த டேட்டா நார்மலா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கா இல்ல நான் நார்மலா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கா அப்படின்னு பார்ப்போம். இது எதுக்காக பார்ப்போம் அப்படின்னா, இந்த டேட்டா வந்து நீங்க என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்ளை பண்ண போறீங்க, உங்களுடைய நீங்க எடுத்திருக்க டேட்டாவுக்கு என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், பேராமெட்ரிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் யூஸ் பண்ண போறோமா, நான் பேராமெட்ரிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் யூஸ் பண்ண போறோமா அப்படின்றதுக்கு தான் இதுல நம்ம அப்ளை பண்றோம். அப்ப இப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுடைய டேட்டா வந்து நல்ல டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது அதனுடைய பரவல் வந்து சரியான, அதாவது ரொம்ப வேரியேஷன்ஸ் இல்லாம, ரொம்ப ஒவ்வொரு டேட்டாவுக்கு இடையில வேரியேஷன்ஸ் இல்லாம கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த கர்வ் எப்படி இருக்கும் அப்படின்னா நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வ் மாதிரி தான் இருக்கும். நார்மல் கர்வா இருக்கும், எந்த விதமான டைவர்ஜென்ஸ் வராது, எந்த விதமான இயல்பு நிலையிலிருந்து மாறுபடாது, கட்டோசிஸோ இல்ல ஸ்கியூனஸோ அது நடக்காது. அப்ப ஏன் வந்து ஏன் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து ஏன்னா ஒருவேளை அதுல டிஸ்ட்ரிபியூஷன்ல நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் இல்லாம அது டீவியேஷன் ஆகுது அப்படின்னா இதுக்கு மேல ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க, அதுல சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டாபிக்ல பேராமெட்ரிக் அண்ட் நான் பேராமெட்ரிக்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பேராமெட்ரிக் அண்ட் நான் பேராமெட்ரிக் இந்த இடத்துல ஆக்சுவலா இது அப்ளை ஆகும் ஆக்சுவலா. அப்போ நம்ம ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போடும்போது நான் எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னுடைய டேட்டாவுக்கு போடணும்னா என்னுடைய டேட்டா நார்மலா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நான் பேராமெட்ரிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுவேன். இல்லை அதுல என்னென்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதை பத்தி டீப்பாவே நம்மளுடைய கிளாஸ் நோட்ஸ்ல இருக்கு. ஆனா இதே இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் பேராமெட்ரிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்தளவு உங்களுடைய ஸ்கோர்ஸ் நீங்க கலெக்ட் பண்ண உங்களுடைய மாதிரிகள்ட்ட இருந்து, அதாவது உங்களுடைய ச ஆய்வுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சாம்பிளிங் இருக்காங்கல்ல, அந்த சாம்பிளிங்ல இருந்து, சாம்பிளிங் மீன்ஸ் அது சப்ஜெக்ட், அதாவது பாப்புலேஷனுடைய சப்செட்டை தான் நம்ம வந்து சாம்பிள்னு சொல்றோம். அந்த சாம்பிளை நீங்க போய் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி பார்க்கும்போது அது நார்மலா இருந்துச்சு அப்படின்னா, டிஸ்ட்ரிபியூஷன் வேரியேஷன் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து நான் பர என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணா பேராமெட்ரிக் யூஸ் பண்ணுவீங்க, சரியா? ஸோ அதுதான் நம்மளுடைய ரிசர்ச்ல இதனுடைய purpose. So skewness and kurtosis ஆகலாம், இதுலேயும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. நான் இந்த ரெண்டு டாபிக்லையுமே ஒரு ஒரு குறிப்பிட்ட சில பாயிண்ட்ஸை மட்டும் நான் இங்கே இண்டிகேட் பண்றேன். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நார்மல் ப்ராபர்ட்டி கர்வ்ல நான் ஒரு மூணு இது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை சொல்றேன். ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, ஏன் இதை நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வ், அதுக்கு இது நிறைய பேர் இருக்கு. இது கர்வ் ஆஃப் the எரர்னு ஒரு பேர் இருக்கு. அதே மாதிரி பெல் ஷேப்டு கர்வ்னு ஒரு பேர் இருக்கு. அந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க. நீங்க நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல என்னென்ன பேர்லாம் இதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத ஷார்ட்கட்டாகவும் கொடுத்துருப்போம். அதை பத்தி விரிவான நோட்ஸும் உங்களுக்கு அதுல இருக்கும். ஸோ பெல் ஷேப் கர்வ் அப்படின்றது என்னன்னா, பெல்லு மாதிரி இருக்கு. இப்போ நீங்க இங்க இருக்கக்கூடிய அங்க படத்துல பார்க்கக்கூடியது பாருங்க, அது வந்து ninety nine point seven percentage சொல்றாங்கல்ல, இது ஒரு ரூல். அதுல நைன்டி ஃபைவ் அப்படின்றது ஒரு rule, sixty five percentage of data அப்படின்ற ஒரு ரூல். இது வந்து மூணுமே ஒரு ரூலை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டியில பின்னாடி இதை பத்தி டீப்பா இருக்கும். நோட்ஸ்லயுமே இது டீப்பாவே நான் கொடுத்துருப்பேன். ஏன் இது ninety nine ninety seven point nine செவன்னா என்ன அப்படின்றத பத்தி கொடுத்துருப்பேன் என்னுடைய நோட்ஸ்ல. அப்ப bell shape curve, bell shaped curve அப்படின்னு பார்க்கும்போது the shape of the normal curve is like of a bell, bell மாதிரி இருக்கு. அதனாலதான் இது பேர் பெல் ஷேப் கர்வ் அப்படின்னு சொல்றோம். ஏன் பெல் பெல் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெல்லினுடைய ஷேப்பை தான் இங்க சொல்றாங்க. Because of its characteristics, அதனுடைய பண்பு எப்படி இருக்கும், அதனுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேல வந்து பெல்லு பார்த்தோம் அப்படின்னா கோயில்ல மணி கட்டிருப்பாங்க, அது பார்த்தீங்கன்னா மேல வந்து roundedness at the top, top அது மேல் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய டாப் பகுதியில ரவுண்டட்னஸ் இருக்கும். And the influctuation on each side, அப்படியே மேல இருந்து அப்படியே வரக்கூடியது அப்படியே இன்ஃபிளக்சுவேஷன் ஆகி அப்படியே கீழே வந்து அப்படியே டிவியேஷன் இன்ஃபிளக்சுவேஷன் ஆயிடும். ஸோ அதனால தான் இது பேர் பெல் ஷேப். இது வந்து ஒன் ஆஃப் the property, ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நான் சொல்றேன். Then second property என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது முக்கியமா ப்ரீவியஸ் இயர்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. So same numerical value of mean median mode. நான் ஏற்கனவே தொடக்கத்துல சொன்னேன் பத்தியில, நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வ்ல அது குறிப்பா ஸ்கியூனஸை பொறுத்தளவு ஸ்கியூ ஆகுது அப்படின்னா ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ பாசிட்டிவ் ஸ்கியூவோ ஆர் நெகட்டிவ் ஸ்கியூவோ ஆகுதுன்னா அது எதை வச்சு ஸ்கியூ ஆகும்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா மீன் மீடியன் மோட் வேல்யூ வச்சு தான். மீன் மீடியன் மோடு வந்து நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வ்ல எங்க இருக்குன்னா அட் சேம் பாயிண்ட்ல தான் இருக்கும். அதான் சொன்னேன், சேம் நியூமரிக்கல் வேல்யூ, ஒரே இடத்துல same numerical value of mean median mode, அந்த இடத்துல சேம் பாயிண்ட் தான் இருக்கும். For this curve like mean median and mode carry the equal value. இன்னொன்று அதனுடைய மீனிங் என்ன எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இதனுடைய வேல்யூ வந்து ஈக்குவல் ஆகும், அதனாலதான் அது வந்து சேம் பாயிண்ட்ல இருக்கும். இந்த ஈக்குவல் வேரியேஷன் இருக்கு அப்படின்னா வெவ்வேறு பாயிண்ட்ல போய் விழுந்துச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்கியூனஸ் சொல்றோம். இது ஒன் ஆஃப் the divergence, அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுபடும். கட்டோசிஸ் வேற, அது ஹைட் ஆஃப் the curve பத்தி பேசக்கூடியது. சரியா? அதான் சொல்றோம். Therefore they fall at the same point on the curve. அதனாலதான் இது வந்து ஏன்னா இங்க வந்து சேம் நியூமரிக்கல் வேல்யூ இருக்கு, மூணு பாயிண்ட் இதுல இண்டிகேட் பண்றாங்க, ஒரு பாயிண்ட்டை வச்சு அதை அதை டிஸ்கிரைப் பண்றாங்க. என்ன சொல்றாங்க, same numerical value of mean median mode, இந்த மூணுடைய வேல்யூ சேமா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரியா? அப்ப அப்ப அதுக்கு என்ன மீனிங் சொல்றான், for this curve like mean median mode carry the equal value. அப்ப சமமான வேல்யூஸ் இருக்கு, ப்ரீவியஸ்ல கேட்ட கொஸ்டின். அதனாலதான் therefore the fall at the same point. அதனாலதான் இந்த மூணுமே ஒரே இடத்துல விழுகுது. அப்படி இந்த மூணு ஒரே இடத்துல ஆக்சுவலா இந்த நேர டாப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல கரெக்டா எக்ஸாக்டா விழுது. இதனுடைய இமேஜ் நான் காட்டுறேன் பின்னாடி. சரியா? Right, okay. அப்ப இப்ப எப்படி விழுகுது அப்படின்றது நமக்கு தெரியுது. சரியா? Right, okay.
அடுத்து மூணாவது ப்ராபபிலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதனுடைய பிரின்சிபல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, the curve is unimodal. Uni அப்படின்னா என்னது? ப்ரிஃபிக்ஸா வந்துச்சுன்னா என்ன? யூனினா மோனோன்னு அர்த்தம், ஒண்ணுன்னு அர்த்தம். ஏன் இதை யூனிமாடல்னு சொல்றாங்கன்னா, மேல சொன்ன பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் இதை யூனிமாடல்னு சொல்றாங்க. ஏன் யூனிமாடல்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த மேலே சொல்லிட்டேன், எல்லா வேல்யூ மூணு வேல்யூ மீன் மீடியன் மோடு என்று சொல்லக்கூடிய இந்த மெஷர்ஸ் ஆஃப் சென்ட்ரல் டெண்டன்சி இருக்கு பத்தியா, இந்த மூணுடைய சேம் வேல்யூ ஒரே பாயிண்ட்ல இருக்குது அப்படின்றதுக்காக தான். அதனாலதான் அதுக்கு unimodal. The curve is unimodal since ஏன் அப்படின்னா, since the mean, median and mode lie at one point of the curve, it is unimodal in nature. அதனாலதான் இதனுடைய நேச்சர் வந்து எப்படி இருக்கு? யூனிமாடல்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரைட். ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதுல கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பிரின்சிபல்ஸ் இதுல இருக்குது. நான் பர்டிகுலரா ஒரு மூணு பிரின்சிபல்ஸ் மட்டும் நான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ ஆனால் இதனுடைய இம்பார்ட்டன்ஸ், மேஜர் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, எதுக்காக நம்ம ஆய்வுல இந்த பிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ்ல நம்ம ஏன் எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்றத பத்தி தெளிவாகவே தொடக்கத்திலே சொல்லிட்டோம். ஓகே. ஸோ இப்போ வந்து இதனுடைய இயல்பு நிலை அப்படின்றது என்ன அப்படின்னா, ரெண்டு இதனுடைய இயல்பு நிலை அப்படின்னா கரெக்டா எக்ஸாக்டா பெல் ஷேப்ல இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அப்ப வந்து டேட்டாஸ் நார்மலா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இன்னொன்று அது எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, மீன் மீடியன் மோட் என்று சொல்லக்கூடிய இந்த மெஷர்ஸ் ஆஃப் சென்டென்ஸ்ல வரக்கூடிய இந்த மூணு வேல்யூமே ஒரே இடத்துல பிளேஸ் ஆகும், அதனால இது நார்மல்ல இருக்கும் அப்படின்னு. அப்ப இது இந்த மீன் மீடியன் மோடு வந்து டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ல போய் சீட் ஆகுது அப்படின்னா அதனால வரக்கூடியதுக்கு பேர் என்ன அப்படின்னா கர்டோசிஸ். ஸோ இதைத்தான் அடுத்து பார்க்க போறோம். ஸோ இதை பாருங்க, divergence from normality. Divergence from நார்மாலிட்டினா என்ன? நார்மாலிட்டினா நார்மல் கர்வ் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும், பெல்லு மாதிரி கரெக்டா எக்ஸாக்டா இருக்கும். அப்ப இந்த நார்மல் கர்வ் வந்து அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து இது இப்படி இருக்காம வேற மாதிரிக்க மாறுது. எந்த மாதிரிக்க மாறுது? ரெண்டு விதம். ஒன்னு ஸ்கீவ்னஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸ்கீவ்னஸ் வந்து ஒண்ணு இந்த நார்மல் ப்ராப்ளம் கர்வை பொறுத்தளவு ஒன்னு ரைட் சைட்ல போய் ஸ்கீவ் ஆகும். அந்த கிராஃப்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரைட் சைட்ல போய் ஸ்கீவ் ஆகும், இல்லைன்னா லெஃப்ட் சைட்ல போய் ஸ்கீவ் ஆகும். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஸ்கீவ்னஸ் சொல்லுவாங்க. இது இதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஏன் வந்து ரைட் சைட்ல போய் ஸ்கீவ் ஆச்சா, அங்க என்ன வேல்யூ எப்படி இருந்துச்சு அப்படின்றத பத்தி அதை பத்தி நீங்க டீட்டெயிலா உள்ள எக்ஸாமினேஷன்ல நீங்க படிக்கணும். அது ஆக்சுவலா ஒரு பாயிண்ட். சரியா? அது நம்ம மெட்டீரியல்லையுமே நம்ம தெளிவாவே இதை பத்தி எப்ப டீப் நோட்ஸ் தேவையோ அது ஃபுல்லா டீப் நோட்ஸாவே கொடுத்துருக்கோம். நீங்க பார்த்தாவே நம்ம நோட்ஸ்ல பார்த்தாவே உங்களுக்கு தெளிவாவே அது இருக்கும். இங்க வந்து there are two types of divergence அப்படின்னு நம்ம படிக்கணும். மேலே சொல்லிட்டாங்க, the data collected from the large number of subjects. So large number of சப்ஜெக்ட்ஸை நீங்க ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்றீங்கன்னா usually results in the normal curve. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா நார்மலாக தான் இருக்கணும்.
அப்படி நார்மலா இல்லாம அது டீவியேஷன் ஆகுது அப்படின்னா, அதாவது டைவர்ஷன், இயல்புல இருந்து மாறுது. There are two type of diversions from normal distributions. One is the skewness, another one is the kurtosis அப்படின்னு சொல்லிட்டோம். சரியா? ஃபர்ஸ்ட் ஸ்கியூனஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து அசமெட்ரிக்கல் கர்வ், சிமெட்ரிக்கல் கிடையாது. சிமெட்ரிக்கல் அப்படின்னா சமச்சீரான கர்வ். அப்ப இந்த கர்வுல இயல்பு நிலை மாறி இருக்கா? அப்ப அசமெட்ரிக்கல் கர்வுனா என்ன? அதோட இயல்பு நிலையிலிருந்து வேறுபட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப ஸ்கியூனஸ் மீன்ஸ் என்னன்னு கேட்டாங்கன்னா அப்படின்னா, நார்மல் கர்வ் வந்து சிமெட்ரிக்கல் கர்வ், சமச்சீரான ஒரு கர்வு. இது வந்து அசமெட்ரிக்கல் அப்படின்னா ஏ முன்னாடி ஒரு புதுசா வருது அப்படின்னா அதுக்கு எதிரானது, சமச்சீரற்ற நிலையில இது இருக்கு அப்படின்னு அர்த்தம். எப்படி இருக்கு? The degree of departure from symmetric, இதனுடைய டிகிரி, அதாவது எந்த அளவுக்கு வந்து நார்மலா சமச்சீரா இருக்கக்கூடியது எந்த அளவுக்கு வேரியேஷன் ஆகுது, டிபார்ச்சர் ஆகுது அப்படின்னா வேரியேஷன் ஆகுது, அதைத்தான் நம்ம is called as skewness அப்படின்னு சொல்றோம். நல்லா கவனிங்க, the degree of departure from the symmetric, சிமெட்ரிக்னு சொல்லக்கூடிய சமச்சீர் நிலையிலிருந்து எந்த அளவுக்கு டிபார்ச்சர் வேரியேஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அதைத்தான் நம்ம ஸ்கியூனஸ் சொல்றோம். ஸ்கியூனஸ் கட்டோசிஸ் குழப்பாது. இந்த இடத்துல நான் கட்டோசிஸ்ன்னு சொல்லிடுறேன். கட்டோசிஸ் அப்படின்னா ஹைட் ஆஃப் the கர்வை பத்தி பேசுறது. அதாவது அந்த கர்வு அப்படியே நார்மல் கர்வை பொறுத்தளவு ஒண்ணு பிளாட்டா இருக்கும், இல்லைன்னா நார்மல் கர்வு மாதிரிக்கே இருக்கும், இல்லைன்னா பீக்கா இருக்கும். அதுதான் வந்து மூணு டைப்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஸ்கியூனஸையும் கட்டோசிஸையும் குழப்பக்கூடாது. அதனால தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். இது வந்து என்னன்னா எவ்வளவு டிகிரி வந்து சிமெட்ரிக் சமச்சீர் நிலையிலிருந்து விலகி இருக்குது, ரைட் சைட்ல விலகுதா லெஃப்ட் சைட்ல விலகுதா. டிபாச்சர்னா என்னது? டிபாச்சர்னா இப்போ ஒரு பஸ் எத்தனை மணிக்கு டிபாச்சர் ஆகுதுன்னா என்ன அர்த்தம், எந்த எத்தனை மணிக்கு கிளம்புது அப்படின்னு சொல்லுவோம் இல்ல, அது மாதிரி இது எந்த அளவுக்கு சமச்சீர் நிலையிலிருந்து லெஃப்ட் சைட்லயோ லெஃப்ட் சைட்லயோ ரைட் சைட்லயோ நகர்ந்து போய் நிக்குது அப்படின்றதான். The distribution in which the distribution in இந்த இடத்துல நீங்க எடுத்திருக்க டேட்டாவுடைய டிஸ்ட்ரிபியூஷன், அது தமிழ்ல சொல்ல போனா அது பரவல்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா உங்களுக்கு ஆங்கிலத்துல இருக்கனால சும்மா புரியுறதுக்காக சொல்றேன். டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா உங்களுடைய ஸ்கோர்ஸ் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு, வேரியேஷன்ஸ் இருக்கா இல்லையா, அது இன் which எப்படி எப்படி வந்து இந்த டிபார்ச்சர் நடந்திருக்கு, சிமெட்ரிக்கல் கர்வ் வந்து அசமெட்ரிக்கல் கர்வை எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, in which mean and median fall on different points is known as skewed distribution, and this tendency is distribution is known as skewness. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, மீன் வேல்யூவும் மீடியன் வேல்யூ இது ரெண்டுமே measures of set of most sophisticated method வந்து மீன் தெரியும், மீடியன்றது மிட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அந்த ஸ்கோர்ல டிஸ்ட்ரிபியூஷன் வேல்யூல நீங்க கொடுத்துருக்க ஸ்கோரை அசெண்டிங் ஆர் டிசெண்டிங் ஆர்டர்ல நீங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டே அப்படின்னா அதுல வரக்கூடிய மிடில் வேல்யூ தான் என்னது என்னது மீடியன் நம்ம சொல்லுவோம், இடைநிலை அளவுன்னு சொல்லுவோம். மீன்றது ஆவரேஜ், சராசரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ரெண்டு value fall on different point, வெவ்வேறு இடங்கள்ல போய் இது ஃபால் ஆச்சு அப்படின்னா அங்கதான் ஸ்கியூனஸ் ஆகும். So is known as skewness distribution and this tendency This tendency of distribution, இந்த மாதிரிக்கு மீன் மீடியனும் சாரி மீன் மோடும் மீடியன் மோடு கிடையாதுப்பா, சாரி மீன் அண்ட் மீடியன் ரெண்டும் டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ல போய் வர்றதுனால தான் அந்த டெண்டன்சி இருக்கிறதுனால தான் இதை என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்கியூனஸ் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஸ்கியூனஸ்னா என்னன்னு உங்களுக்கு டெக்னிக்கலா புரியும். சாதாரணமா இல்லாம ஸ்கியூனஸ்னா இப்போ என்ன படிச்சிருப்பீங்க அப்படின்னா, நீங்க இப்போ எக்ஸாம் படிக்க சொல்றேன் நானே நார்மலா தொண்ணூறு சதவீத மாணவர்கள் வந்து அது ரைட் சைடு போறது ஸ்கியூ ஆகுறது, லெஃப்ட் சைடுல ஸ்கியூ ஆகும், பாசிட்டிவ் ஸ்கியூனா என்ன அப்படிதான் படிப்பீங்க. ஆனா டெக்னிக்கல் பாயிண்ட்ல நீங்க படிச்சு அப்படின்னா இப்படி படிச்சா தான் எக்ஸாமினேஷனை நம்ம வந்து அட்டன் பண்ண முடியும், ஃபேஸ் பண்ண முடியும். சும்மா நார்மலா இது வந்து அசமெட்ரிக்கல் கர்வ் மட்டும் படிச்சு போறது, பாசிட்டிவ் கர்வ்னா ரைட் சைட்ல ஸ்கியூ ஆகுது, லெஃப்ட் நெகட்டிவ் கர்வ்னா லெஃப்ட் சைடுல ஸ்கியூ ஆகுது மட்டும் படிச்சா பத்தாதே பத்தாது. டெக்னிக்கல் பாயிண்ட் அதான் சொன்னேன், the distributions in which mean and median fall on different points is known as skewed distribution அப்படின்னு சொல்லியாச்சு. சரியா? Right. So the skewness distribution is to be two type. இந்த ஸ்கியூனஸ் ரெண்டு டைப்பா பிரிக்கிறாங்க. ரெண்டு டைப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வந்து பாசிட்டிவ் ஸ்கியூனஸ், இன்னொன்று நெகட்டிவ் ஸ்கியூனஸ். ஆக்சுவலா ஜீரோ ஸ்கியூனஸ்னு ஒன்று கிடையாது, அது நார்மல் கர்வு தான். நார்மல் கர்வா இருந்தாவே இந்த இடத்துல நீங்க படத்துல ஃபிகர்ல பார்க்கும்போது ஜீரோ ஸ்கியூனஸ் இருக்கே அதனால கேட்பாங்களா அப்படின்னு நீங்க எடுக்க வேண்டியதில்லை. So zero skewness means normal கர்வை தான் சொல்றேன். அப்ப இந்த இடத்துல பாருங்க, உங்களை படத்துல ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி பாருங்க. என்னது மோட், மீடியன், மீன், இந்த மூணுமே ஒரே பாயிண்ட்ல விழுந்திருக்கு பாருங்க. அதனாலதான் இது பேர் ஸ்கியூனஸ், சாரி இது வந்து நார்மல் கர்வுன்னு சொல்றோம். இப்ப இந்த இடத்துல பாருங்க, நெகட்டிவ் ஸ்கியூனஸ்ல என்ன பண்ணுது பாருங்க, மீன், மீடியன், மோட் மூணுமே டிஃபரெண்ட் பாயிண்ட்ல விழுந்திருக்கு. இது ஆக்சுவலா நெகட்டிவ் ஸ்கியூனஸ். இங்க பாருங்க பாசிட்டிவ் ஸ்கியூனஸ் பாருங்க, இந்த இடத்துல மீன் பாருங்க, மீன் மோடு வந்து இங்க ஹையஸ்டா இருக்கு, இங்கேயும் மோடு ஹையஸ்ட் தான், அதே மீடியன் மீடியன் இருக்கு, தென் மீன் வேல்யூ இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ்ல இருக்கு. அதனாலதான் இது வந்து நெகட்டிவ். எந்த பக்கம் இது ரைட் சைடா லெஃப்ட் சைடா அதை வச்சு தான் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஸ்கியூன்னு சொல்றோம். சரியா? Right, okay. இப்போ நீங்க எல்லாருமே பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க, ஒவ்வொரு இடங்கள்ல சேர்ந்து நீங்க நல்லபடியாக படிச்சுட்டு இருப்பீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, இது பண்ணுங்க. இன் அடிஷன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வந்து இந்த ஏசிசியை பொறுத்தளவு வந்து உங்களுக்கான கோர்ஸ் மெட்டீரியல், அதாவது புதிதாக இப்ப நம்மளுக்கு வந்திருக்க சிலபஸ் படி இந்த பத்து யூனிட்டுக்கும் புதிதாக கோர்ஸ் மெட்டீரியல் வந்து மற்ற மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்காக தயாராயிருச்சு. விரைவிலேயே இன்னும் ஒரு மூணு நாலு நாளைக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த நோட்ஸ் வந்து அனுப்புறதுக்கு தயாராயாச்சு. ஸோ இப்போ நோட்ஸ் தயார் நிலையில இருக்குது. ஸோ நோட்ஸ் மட்டும் நான் வாங்கி நான் வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிறேன், லாஸ்ட் மொமெண்ட்ல படிக்கக்கூடியவங்களோ இல்லை ஏதாவது எனக்கு இந்த இந்த மெட்டீரியல் சப்போர்ட் பண்ணும் எனக்கு அப்படின்னு நீங்கள் தெரியுறவங்களோ, நீங்கள் வந்து இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த நம்பர்ல கால் பண்ண வேணாம். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. அந்த மெசேஜில் என்ன அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு ஏசிசி மெட்டீரியல் வேணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் போடுங்க.
நீங்க மெசேஜ் வாட்ஸ்அப்ல போட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க அதை பார்த்த பிறகு உங்களை அவங்களே அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு தொலைபேசியில சொல்ல மாட்டாங்க, அந்த வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதனுடைய ப்ரொசீஜர்ஸ் என்னன்னு உங்களுக்கு அதை சொல்லுவாங்க. அந்த ப்ரொசீஜர்ஸை நீங்க எவ்வளவு குயிக்கா நீங்க பண்ணிட்டு, ஆத்தென்டிக்கான ஒரு விஷயம் தான். அதனால வந்து எந்த வகையிலையும் வந்து இந்த மற்ற சென்டர் மாதிரிக்கே ஏதாவது இது கொடுக்கறது கிடையாது. ஆத்தென்டிக்கானவங்க நீங்க அவங்ககிட்ட வந்து தேவைப்பட்டா மட்டும் மொபைல்ல தொடர்பு கொள்ளலாம். சம்மந்தம் இல்லாம அவங்கள தொலைபில தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேணாம், எடுக்கவும் மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு முதல்ல ரெண்டு நம்பருமே நீங்க அனுப்புனாலும் பரவாயில்ல. அதுல முதல்ல நீங்க உங்களுடைய உங்களுடைய எங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னு நீங்க அதில் டைப் பண்ணி அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புங்க. மெசேஜ் மீன்ஸ் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. அந்த ப்ரொசீஜர்ஸை நீங்க இமீடியட்டா ஃபாலோ பண்ணிட்டே அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே வந்து எத்தனாம் தேதி உங்களுக்கு மெட்டீரியல் ரிசீவ் ஆகும், உங்களுடைய அட்ரஸ்க்கு எப்படி ரிசீவ் ஆகும் அப்படின்றத அதுலேயே அவங்க பிளேஸ்மெண்ட் பண்ணிப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்ல கொடுத்துருப்பாங்க, இந்த இத்தனாம் தேதி உங்களுடைய மெட்டீரியல் ரிசீவ் ஆயிரும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அந்த தேதியில உங்களுக்கு மெட்டீரியல் கையில ரிசீவ் ஆகலை அப்படின்னா நீங்க மீண்டும் அந்த நம்பருக்கு நீங்க தொலைபேசியில தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா என்னுடைய நம்பருக்கே கூட நீங்க தொடர்பு, சரியா? உங்களுக்கு மெட்டீரியல் ரிசீவ் ஆகலை அப்படின்றத என்னுடைய மெட்டீரியல் நம்பருக்கு கூட நீங்க தொடர்பு கொள்ளலாம். சரியா? Right, okay. So இது வந்து மெட்டீரியலை பத்தியான ஒரு தகவல். இந்த மெட்டீரியல்ல என்ன மாதிரிக்கான நம்ம கான்டென்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்றத இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வீடியோ பதிவுல நான் அந்த புக்கினுடைய டிஸ்கிரிப்ஷனை பத்தியும் நான் சொல்றேன். எந்த இடத்துல டீப்பா நோட்ஸ் வேணுமோ அந்த டீப் நோட்ஸ் இருக்கும். இதுதான் நான் அங்கேயும் சொல்ல போறேன். எந்த இடத்துல ஷார்ட்டா நமக்கு தேவை, எந்தெந்த யூனிட்ல ஷார்ட்டா அப்டிராக்டா படிச்சுட்டு போகக்கூடிய யூனிட்ஸ்ல கம்ப்ளீட்டா படிச்சுட்டு போகக்கூடிய மாதிரிக்கே வேற எங்கேயோ மெட்டீரியல் ரெஃபர் பண்ணாம படிச்சுட்டு போற மாதிரி இருக்கக்கூடிய யூனிட்ஸ்லாம் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத பத்தி நான் உதாரணத்தோட அதுல எப்படி புக்ல இருக்கு அப்படின்றதையே கூட ஒரு சில இடங்களை பகுதிகளை புக்கில் வந்து அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாகவே இங்க காட்டுறேன். அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது தவிர வந்து உங்களுக்கு unit and topic wise classes வந்து ஆல்ரெடி அவைலபிள் இருக்கு ஆப்ல. நீங்க நேரடியாக கிளாஸ்க்கு வர தேவையில்லை, ஆன்லைன்லையும் நீங்க அட்டன் பண்ண தேவையில்லை. நீங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சி அப்படின்னா நீங்க ஆப் இதே நம்பர்ல நீங்க தொடர்பு, இது வந்து தொலைபேசியில கூப்பிடலாம், கிளாஸுக்கு மட்டும் நீங்க கூப்பிடலாம். ஆப்ல ஜாயின் பண்றதா இருந்தா அவங்களுக்கு நீங்க கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உங்களுக்கான இன்டிமேஷன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து இந்த மெட் கிளாஸ் ஆப் தொடர்புடைய ரெண்டாவது நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ண வேணா, nine six five nine double six two four one two நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்போ கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருப்பாங்க. இது வந்து twenty four into seven hours learning platform. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு ஒரே ஆப்புக்குள்ள சப்ஜெக்ட்ல உள்ள பத்து யூனிட்டு, எஜுகேஷன் மெத்தடாலஜியில் இருக்கக்கூடிய பத்து யூனிட் பிளஸ் அதுக்கு இருக்கான மினிமம் டெஸ்ட் அப்படின்றது உள்ளது, அதுக்கான மினிமம் டெஸ்ட் அப்படின்றது உள்ளது. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஆப். ஸோ மி ரொம்ப மினிமமான காஸ்ட்ல உங்களுக்கு வந்து அந்த ஆப்புக்கு காசை பேஸ் பண்ணியே உங்களுக்கு மினிமமான காஸ்ட்ல தான் இந்த கிளாஸஸ் இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை. இப்போ இருக்கிற நாளுக்குள்ள இன்னும் ஒரு மாசத்துல நீங்க இந்த ஆப்பை பர்ச்சேஸ் பண்ணி கூட உங்களை நீங்க இன்னும் வந்து உங்க சப்ஜெக்ட்ல ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு நீங்க எக்ஸாமினேஷன் போகலாம். ஸோ அதனால அந்த வாய்ப்பு இருக்கு, அதை பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து டெஸ்ட் பேஜ்னு ஒன்று தனியாக இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் வந்து நீங்க மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மந்த் பதினஞ்சாம் தேதிக்குள்ள அப்லோட் ஆயிரும். இது வரைக்கும் மூவாயிரம் கொஸ்டின் மேல அப்லோட் ஆயிடுச்சு. ஸோ மூவாயிரம் கொஸ்டின் பேப்பரே நீங்க எப்போ வேணா டெஸ்ட் நீங்க நீங்க டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால டெஸ்ட் பேஜ் மட்டும் போடக்கூடியவங்க இருந்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் பேஜ் போட்டுக்கலாம். சரியா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு இப்போ இன்னொரு டைவர்ஜன் டைவர்ஜென்ஸ் என்ன, ரெண்டு அதனுடைய நார்மல் கர்வு இயல்பு நிலையிலேருந்து மாறும்னு சொன்னோம்ல, அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ஸ்கியூனஸ் பார்த்தோம். அது எதை எதனால அப்படின்னா டெக்னிக்கலா மீன் மீடியன் மோ அதாவது மீனும் மீடியனும் டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ல போய் ஃபால் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். மோடு சேம் பாயிண்ட்ல தான் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ லிட்ரலி கட்டோசிஸ் அப்படின்றது என்னன்னா, கட்டோசிஸ் அப்படின்னா இங்க என்னன்னா அந்த அந்த கர்வு இருக்கு பார்த்தீங்களா, பெல்சேப் கர்வுன்றத, அது ஒண்ணு வந்து தட் கீழே வந்து பிளாட்டா இருக்கும், இல்லைன்னா பீக்கா இருக்கும். அதைத்தான் வந்து லிட்ரலி மீன். இந்த கட்டோசிஸ் அப்படின்றது லிட்ரலா நம்ம மீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஒரு மீனிங் எடுத்துட்டோம், அதனுடைய டெண்டன்சி என்ன அப்படின்னா அந்த லிட்ரலி த கட்டோசிஸ் மீனிங் என்னன்னு உங்களுக்கு கேட்டாங்கன்னா it is called as flatness or peakness of the curve. அந்த கர்வுனுடைய ஒண்ணு தட்டையானது, இன்னொன்னு இல்லைன்னா பீக்கா இருக்கும், உயரமா இருக்கக்கூடிய. The normal curve is moderately peaked. The normal curve is moderately peaked. நார்மலா இருக்கக்கூடிய கர்வ் வந்து பீக்கா இருக்கு அப்படின்னா. But when the distribution varied from the normality, the curve may be flattened or or more peaked. அதாவது இந்த டிஸ்ட்ரிபியூஷனுடைய வேரியஸ் இருக்குன்னா, வேரியேஷன் என்ன, வேரியபிலிட்டி, வேரி வேரியேஷன்ஸ் அப்படின்னா அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த வேரியஸ் வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் நார்மாலிட்டியில ஆட்டோமேட்டிக்கா the curve may be flatten or more peaked curve அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். சரியா? ரைட். ஸோ கட்டோசிஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா kurtosis refer to the peakness or flatness of the normal curve. A normal curve is called as mesokurtosis. அப்போ நார்மல் கர்வ் எப்படி நம்ம நார்மலா பார்க்கக்கூடிய கர்வ் என்ன சொல்றோம், மீசோகர்டோசிஸ். மீசோஸ்னா மிடில், அப்படின்னா நார்மலா இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சாரி, மீசோகர்டோசிஸ் நார்மல் கர்வ் மாதிரிக்கே இருக்கும். அதே மாதிரி a curve is more peaked, ரொம்ப peak than the normal curve. Normal கர்வை விட ரொம்ப ஹைட்டா இருந்துச்சுன்னா அந்த கர்வுக்கு டெக்னிக்கலா எப்படி சொல்றாங்க அப்படின்னா லெப்டோ கட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லெப்டோ கட்டிக் கர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. லெப்டோ கட்டிக் அப்படின்றது இப்போ நீங்க இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் பாருங்க. இப்போ நார்மல் கர்வ் அப்படின்றது பாருங்க, மிடில் இருக்கக்கூடிய ஒரு லேயர். ஸோ இந்த நார்மல் கர்வ் அப்படின்னு மிடில் உள்ள லேயர் மீசோ கட்டோசிஸ் போல்டா இருக்கு பாருங்க இந்த படத்துல. அதுக்கு மேல ஒரு கர்வ் இருக்கு பாருங்க, அது வந்து லெப்டோ கட்டோ லெப்டோ கட்டிக் அப்படின்னா என்ன, ரொம்ப பீக்கா இருக்கு. இந்த ஹைட் வந்து ரொம்ப பீக்கா, மோர் பீக்கா இருக்கு. அதே மாதிரி நீங்க இன்னும் அந்த பிளாட்டியோ கட்டிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கர்வு இன்னமும் வந்து நீங்க இதை விட இன்னும் டிவியேஷன்ஸ் எப்படி இருக்கும் இந்த மாதிரி தரும்.
சரி, இது கூட உங்களுக்கு ஸ்கியூனஸ் மாதிரி இருக்கு. அதாவது எப்படின்னா இன்னொரு தடவை சொல்றேன், இந்த மாதிரி இது கொஞ்சம் மேலே போகாது, கொஞ்சம் டவுன்ல லைட்டாக டவுன்ல வந்து போகும். இதுக்கு பேர் வந்து ரொம்ப ஃபிளாட் பாருங்க, கீழே தட்டையா இருக்கு. இது என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா இது இது வந்து பீக்கா இருக்கு. இந்த கருவு வந்து ஆக்சுவலா உங்களுக்கு என்னது இருக்கு, பீக்கா இருக்கு. இந்த கருவு பார்த்தீங்கன்னா என்ன பிளாட்டா வந்துருச்சு. ஸோ தட்டையா இருக்கு. இது வந்து ஆக்சுவலா நார்மல் கர்வ். இந்த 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 கர்வ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த படத்துல போட்டு பாருங்க, இந்த இது இது வந்து ஆக்சுவலா நார்மல் கர்வ், நார்மல் மாதிரிக்கே இருக்கா, அதனால இது பேர் நார்மல் கர்வ் அப்படின்னு. அது மீசோ கட்டோசிஸ்ன்னு சொல்றோம் டெக்னிக்கல் டேர்ம். ஏன் நார்மல் கர்வை தான் நம்ம மீசோ கட்டோசிஸ்ன்னு சொல்றோம். அது வந்து ஹைட்டு சரியான ஹைட்ல இருக்கும். மோர் பீக் அப்படின்னா இது அதிகமான உயரத்துல போயிருச்சு அப்படின்னு. இது லெப்டியோ கட்டோஸ் டெக்னிக்கலா இதனுடைய டேர்ம். அடுத்து பார்த்தோன்னா இந்த கர்வ் which is flatter, பிளாட்டர்னா ரொம்ப கீழே, சரியா? பிளாட்டர்னா தட்டையா இருக்கிறது. த நார்மல் கர்வ், நார்மல் கர்வோட கீழே இருக்கு, கீழே தரை ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Which the curve is called as plateau kurtosis. இது வந்து லெப்டோகர்டோசிஸ் அப்படின்றது ஹைட்னஸ் பீக் எடுக்கிறது. இது வந்து பிளாட்னஸ் எப்படி டெக்னிக்கலா சொல்றோம் அப்படின்னா பிளாட்டியோகட்டிக் கர்வ் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? அப்ப இதுதான் கட்டோசிஸ்ல இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கட்டோசிஸ். இதை பத்தி இன்னமும் வந்து நிறைய டீப்பா உங்களுக்கு நோட்ஸ் உள்ள நீங்க போய் படிக்கணும் கொஞ்சம் எக்ஸாமினேஷன்ல. P G T R B அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் இருக்கும். அதனால வந்து நம்ம நேர்மலா மேல் போக்கான வினாக்களே இதுவே போதுமானது தான். பட் இருந்தாலும் நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நீங்க படிச்சுக்கலாம். ஸோ அந்த இந்த அடிப்படையில நான் இன்றைய பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து நீ எங்களோட யூடியூப்பை பாருங்க. ஏற்கனவே யூடியூப்ல நிறைய அப்லோடு, எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு அப்லோடட் ஆயிருக்கும், நார்மல் சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்லோடட் ஆயிருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தளவு எங்களுடைய ரிசோர்ஸ் பர்சன்ஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தமிழ் எலிஜிபிலிட்டி நாங்கள் யாருக்கும் வெளியில கொடுக்கல கோர்ஸ். அதனால வந்து இந்த ரெண்டு கோர்ஸும் எஜுகேஷன் மெத்தடாலஜியும் ப்ளஸ் இந்த சப்ஜெக்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இன்னும் உங்களுக்கு சஃபிஷியண்டான டைம் கிட்டத்தட்ட ஐம்பது நாளைக்கு மேலே உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. பன்னெண்டாம் தேதி தான் எக்ஸாம் எழுத போகிறோம். இன்னும் நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் நெக்ஸ்ட் மந்த் இப்போ ஆகஸ்ட்ல இருக்கிறோம். ஸோ ஆகஸ்ட் செப்டம்பர் ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது. அங்கிட்டு ஒரு பன்னெண்டு நாள் இருக்குது. அதனால இப்போ நீங்கள் வந்து ஆப்பை பர்ச்சேஸ் பண்ணாலோ இல்லை டெஸ்ட் பேஜ் கொடுத்தாலோ இல்லை உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னாலோ கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க என்று கூறி நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவது அடைவதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.